பிரிச்சா தான் சாமானுக்கு எவ்வளோ முடியும் தெரியும்.
நான் டைமண்ட் எல்லாம் புதுசாக தான் மூணு இது பட்டு இப்போ 3-4 மாதத்துக்கு மேலவா. So good morning Ceylon families. நிறைய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. நிறைய பிரச்சனை ஆகி பைக் அப்படியே வீட்டிலே வச்சுட்டேன். ஸோ ரசிச்சு அழகா அப்படியே இந்த இடத்த வந்து ஃபீல் பண்ணிட்டு அப்படியே இந்த ட்ரைவ் பண்ணுவாங்க, அவ்வளோ அழகா. So good morning Ceylon families. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீடியோ அதாவது வந்து நீர்கொழும்புல இருந்து கிட்டத்தட்ட நிறைய இடங்கள், அதை கேண்டி அப்படி இப்படி நிறைய இடங்களுக்கு போயிட்டு நிறைய ட்ராவல் பண்ணிட்டு ஸோ நம்ம வந்திருப்போம். ஸோ அதுக்கப்புறம் எங்கட ஆளே காலில் யோசிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜினில் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சுங்க. நிறைய பிரச்சனை ஆகி பைக் அப்படியே வீட்டிலே வச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கை வெளியில் அடிக்கல சொன்னால் அவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு தெரியும். ஸோ பஜாஜ், யமஹா, சுசுகி அப்படி பண்ணிட்டு அந்த பிராண்ட்லேயே வந்து இன்ஜின் பிரச்சனை வரக்கூடிய ஒரு பைக்காக இருந்துச்சுன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பஜாஜ் தான் சொன்னால். இப்போ வர NS VS4 VS3 VS1 அப்படியே NSல வந்து நம்ம பைக் உங்களுக்கு தெரியும் NS 160. So நிறைய நிறைய பிரச்சனைங்க. ஸோ 2016 எடுத்த மாடல்னால நம்ம ப்ளாக்கும் பண்ணிக்கிட்டு அது லாங் ட்ரிப் போகிறதுல வந்து நிறைய பிரச்சனை ஆகுது. ஸோ பைக்கில் வந்து இன்ஜின் பிரச்சனை ஆகி வந்து வெளியில் எடுக்கவே இல்லை. ஸோ அப்படியே பைக்கை வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊரில் இருக்காங்க. ஸோ நீர்கொழும்புலேருந்து வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஆகுது. ஸோ இந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பைக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜினை செய்கிறதுக்கு வந்து இப்போ ஒரு கடையில் கேட்டேன். ஸோ அந்த கடையில் கேட்டு வந்துட்டேன். ஸோ ஜோசிப் என்னடா அவன் அப்படியே பேசிட்டே போகிறான்னு சொல்லி. ஸோ தெரியும் உங்களுக்கு, நான் கிட்டத்தட்ட பஜாஜ் அந்த நம்ம பைக்கு வந்து இன்ஜினை வந்து பிரித்து செஞ்சுட்டு ஒரு 4-5 வருடத்துக்கு மேலே. ஸோ நான் அவ்வளோ பிரச்சனை இல்லைங்க. 2016ன்னு சொல்லக்கூடிய இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஓட்டேன். ஸோ அது மாதிரி பெரிய ஒரு அப்டேட் நம்ம சேனலில் வந்து கொடுக்குறதுக்கு இருக்கோம். அதாவது வந்து அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பர் பைக்கு கிட்டத்தட்ட வரப்போகிற ஒரு மாடல் பைக் வந்து தான். கிட்டத்தட்ட இன்னும் 2-3 மாதத்துக்கு அந்த பைக் எடுத்துன்னு சொன்னால் ரொம்ப நாள் ஆசைங்க அந்த பைக் எடுக்கிறது. ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த 2-3 மாதத்தில் ஃபுல்லாக அந்த பைக்கில் ஆசை வந்து நிறைவேறும். இப்போதைக்கு நம்ம கைவசம் ஸ்கூட்டி இருக்கிறதால அந்த பைக்கில் வந்து தான் இந்த பைக் ப்ளாக் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நம்ம சிலோன் ஃபேமிலி வந்து நிறைய உறவு செஞ்சீங்க, அனைத்துக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம சிலோன் ஃபேமிலிக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. நிறைய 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 வீடியோஸ், நிறைய நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வர இருக்குது. சரி அப்படி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மறக்காம இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவுகள் எப்படி வர போகணும்னு தெரியல. ஏன்னா பெரிய செலவு ஒன்று இருக்குது. ஸோ இன்ஜினை ஃபுல்லாக பிரித்து ஃபுல்லாக கிளியராக செஞ்சு பைக்கை சேல் பண்ணுற ஒரு ஐடியா சேல் பண்ணும்போது இதே இடத்துல வந்து எவ்வளோக்கு சேல் பண்ண போகிறேன் என்ன டீட்டெயில்ஸ்னு சொல்கிறேன். வாங்க மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். வாங்க பைக் ப்ளாக்கில் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ கோப்ரோவில் நிறைய நிறைய வீடியோ இருக்கும். ஸோ நான் நம்ம பிரதர் தான் வந்தோம். சரிங்க வாங்க அப்படியே வீடியோ வந்து பைக் ப்ளாக்கில் கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நம்ம இங்கே இருக்கோம் சார், நம்ம ஊரில் தாங்க இருக்கோம். அது வந்து தம்பிலியில் இருக்கோம். ஸோ வந்து இப்போ 2 நாள் ஆகுது. உங்களுக்கு தெரியும் நம்ம பைக்கில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு என்ன என்னடா இந்த நாள் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லி என்ன சொன்னால் NS வந்து இன்ஜின், அதாவது வந்து பஜாஜோட பைக் வந்து இன்ஜின் வந்து ரொம்ப அதாவது வந்து பார்த்து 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 செய்யணுங்க. ஸோ நம்ம ஓடுற ஓட்டத்துக்கும் ஸோ கிளச் ரிலீஸ் பண்ணுற அப்படி இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது நம்மள. ஸோ அதாலே நம்ம பைக்கில் வந்து ஃபுல்லாக போர் போயிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய நிறைய பிரச்சனைகள், அதுக்கான செலவுகள் இப்போ போகிறோம், இப்போ அங்கே தான் போகிறோம். ஸோ பார்த்துட்டு என்ன மாதிரி என்ன செலவுகள் வரப்போன்னு தெரியல. ஸோ இப்போ ஸ்கூட்டெலாம் போயிட்டு இருக்கோம். ஸோ ஒரு 300 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருவாங்க.
பெட்ரோல் அடி முடிச்சிங்க. பெட்ரோல் அடிச்சு முடிச்சு இப்படியே எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிட்டத்தட்ட தெரியும், நம்ம நிறைய நிறைய கடாய்ச்சல் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனை பார்க்குறதுக்கு மறந்துடாங்க. ஸோ அவ்வளோ அழகான லொக்கேஷன். நான் வந்த நாள் இந்த இடத்த அப்படியே பார்த்து ரசித்து அழகாக அப்படியே இந்த இடத்த வந்து ஃபீல் பண்ணிட்டு அப்படியே இந்த ட்ரைவ் பண்ணுவாங்க. அவ்வளோ அழகான இந்த இடம் வந்து கடற்கரை காற்று இந்த பக்கம் ஆறு, அதாவது கலப்பு காற்று ரெண்டு மூணு. ஸோ அவ்வளோ ஃபீலாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ சொன்ன வந்து மறந்துட்டேங்க. ஸோ இப்போ எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கரைப்பத்தாங்க. அதாவது நம்ம ஊரில் இருக்கிறத விட பஜாஜ் வந்து நல்லா செய்யக்கூடிய நம்ம ஊரில் வந்து எதுவுமே இல்லை. அக்கரைப்பத்தில் ஒன்று இருக்குது. ஸோ அதில் நம்ம இதுக்கு மேலே செஞ்சோம். பட் அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு சரியாக செஞ்ச மாதிரி தெரியல. சும்மா பேருக்கு பஜாஜ் கம்பெனி வச்சுருக்காங்க, பட் வேலை சரியாக இல்லை. அதாலே நான் திரும்பவும் அந்த இடத்துக்கு போகல. ஏன்னா இந்த தரம் செய்கிறது ஃபுல்லாக எவ்வளோ செலவாயினாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக செலவுகளை வச்சு ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிக்கணும்னு தான் கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல அதாவது வந்து இந்த தடவை முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பாட்டியில் இருக்காங்க. வந்து முன்னுக்கு அப்படி ஒரு கிழங்கு கடை ஒன்று இருக்கும். அந்த கடையில் அப்படி கிழங்கு வாங்கி சாப்பிட்டு போவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடையில் கிழங்கு. ஸோ வாங்கி சாப்பிட்டு போவாங்க. கடையை பாருங்கள். இந்த கடை கொஞ்சம் ஃபேமஸான இடம் தான். கிட்டத்தட்ட நம்ம ஊரில் கொஞ்சம் ஃபேமஸான இடம் தான் இந்த கடை. இது பட்டு இப்போ 3-4 மாதத்துக்கு மேலடாவா? அது பட்டு இப்போ 3-4 மாதத்துக்கு மேலே.
ஆ தம்பியோ
ஓ ஒரு
நெத்த ஓட்டும் கொஞ்ச நாள் வாங்க.
2 மாதம் வீட்டுக்குலாம் வெட்டுக்கிறாங்க அவன்.
ஆ எங்க அந்த என்ன?
அது கடைக்கு விட்டேன்.
ஆ என்ன கேட்ட?
கேமரா எடுக்கிறாரு.
போட்டோ பிடிக்கட்டும். காலையில அவங்களை தேடுறாங்க அப்பா.
ஆ ஓ
ஏய் இந்த டைம்ல தெரியாடா, நான் கல்யாணம் பிடிச்சி கொண்டு வந்தாங்க.
கிழங்கு எவ்வளோ வேகமாக சீவிட்டு இருக்காரு பாருங்க. அதுவும் ஒரு ட்ரைனிங் தான். அப்படியே அவனுக்கு கை பழக்கம், அந்த கைக்கு அப்படியே அந்த பழக்கம் வந்துட்டு இருக்கு அவங்க சீவுற வேகம் வந்து. ஸோ செம்ம டேஸ்டிங்க இந்த கடையில் கிழங்கு. சரி வாங்கிட்டு வந்து இங்கே இருந்து அப்படியே போவாங்க. ஸோ அந்த கடைக்குள்ளே போன தூரம் பார்த்தீங்க செம்ம பண்ணா அப்படியே கதைச்சு அப்படியே ஃபீலாக ஒரு அந்த இடத்துல போனோன்னே ஸோ கலகலப்பு மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு. ஸோ எல்லோரும் நிறைய கொஞ்சம் அழகாக பேசுவாங்க, பேச்சு வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சு பேச்சோட கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சு. ஸோ இப்போ எங்கே இருக்க முடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கரைப்பத்துக்கு வந்துட்டேங்க.
இந்தியா தானோ?
ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளே அந்த கடை இருக்குது. பட் இது கடையில் கொடுக்கணும்.
இல்லையா?
ஸோ இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் சுசுக்கி ஹோண்டா அது செய்வாங்க.
எந்த கடை
பட் இங்கே செய்யலாமான்னு தெரியல.
செய்வாங்களா?
So brother சொன்னார் அந்த பக்கம் ஒரு கடை இருக்காம. ஸோ திரும்பி போயிட்டு அந்த பக்கம் பார்ப்போம். இந்த தூரம் செய்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளியராக எல்லாம் செஞ்சு முடிச்சு கிளியராக பைக்கை முடிக்குவாங்க. இல்லாட்டி ஒரு இந்த பைக்கை சேல் பண்ண மேலே. ஸோ நம்ம கிட்ட வாங்குறவங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கல. ஸோ செஞ்சுட்டு நம்ம ஆன்லைனில் நம்ம சேனல்லேயே பைக்கை ரிவ்யூ போடுறேன்.
சுசுகி வந்து ஜப்பான் தானே.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ கடை இந்த பக்கம் தான் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். பட் எங்கன்னு சரியாக தெரியல. ஓ கொஞ்சம் இருங்க, இதுக்குள்ளாம் கடை இருந்துச்சு, பட் எங்கன்னு தெரியலைங்க. ஸோ முன்னும் கொஞ்சம் போகணும்னு நினைக்கிறேன். ஓ இந்த ஏரியா தான், இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகணுங்க. இப்போ உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலைங்க. எனக்கு நான் அவ்வளோ கவலையாக இருக்குது. இவ்வளோ ட்ரை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பைக்கு அந்த ப்ளாக்கை நம்ம வீடியோ தொடர்ந்து போகிறோம்னு பார்த்தாலும் கொஞ்சம் நமக்கு இருக்கிற நேரம் எல்லாம் சரியாக வந்துட்டு. ஸோ கையில் காசு இருந்தால் அதாவது பிரச்சனை, நம்ம பைக்கு செலவழிக்க வேண்டியதாக இருக்குது.
நம்மளே
ஸோ பைக்கை சேல் பண்ணுவோம்னு பார்த்தா ஃபுல்லாக பைக்கு செஞ்சு திரும்பவும் ஒரு பிரச்சனை வருது. ஸோ இப்படியே போயிட்டு இருக்குது. நம்ம ட்ரீம் பைக் எடுக்கிறது எப்போன்னு எனக்கு தெரியல. ஸோ வார நாள் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிட்டுருக்கேன். நம்ம ட்ரீம் பைக் நம்ம கையில் எப்போ வருவோன்ட்டு நினச்சிட்ருக்கேன். ஸோ அந்த பைக்கை நான் இப்போதைக்கு கையில் எடுத்ததுக்கு பிறகு தான் அதுக்கான ரிவ்யூ, அதுக்கான இந்த பைக்கால நீ எடுக்கணும்னு நினச்ச ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி அதை வச்சுருக்கேன். ஸோ நான் அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது அந்த பைக் கடைக்கிட்ட வந்துருங்க அப்படின்னு கடைக்கிட்ட போயிட்டு பேசுவோம். நம்ம என்ன செலவுகள் என்னன்னு தெரியல.
ஆறு
ஸோ கதைச்சி பார்ப்போம். அவங்க சொல்கிறது தான் முடிவு. பிரதர்கிட்ட சொல்லுவேன், கேட்க சொல்லி போயிட்டு.
அவன்கிட்ட
இங்க
பஜாஜ் கடைக்காரன்ட்டு
அவன் அங்க மாத்துறானே இல்லை ஏரியா சாமான் வாங்கி கொடுத்தான்.
அக்கரைப்பத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கடை இருக்குது பஜாஜ் கடை. நம்ம இதுக்கு முதல் பைக் செஞ்சாலும் ஸோ அந்த கடையில் நம்பிக்கை இல்லைங்க.
அவன்கிட்ட போய் காய்ச்சிட்டு வருவோம்.
பிரதர் சொல்கிறார், நம்ம தம்பி சொல்கிறாங்க, அங்கே மாற்றவே மாட்டான்றாங்க. ஸோ இங்கேயே பார்த்து இங்கேயே முடிவு பிரச்சனை.
கதைப்போம். ஆற்று அவரா கதைச்சிட்டு போவோம். ஒருத்தர் கதைச்சிட்டு போயிட்டு அவன்ட்டு.
மேலுக்கு நிற்காரு, மேலுக்கு நிற்காரு அவர்கிட்ட
ஆ மேலுக்கா
என்ன
ஒன்று இங்கே கிடக்கு.
இல்லையா?
என்ன
இது காணும்.
எவ்வளோ முடியும்?
ஆ
எவ்வளோ முடியும்?
பிரித்தா தான் சாமானுக்கு எவ்வளோ முடியும் தெரியும்.
நான் டைமண்ட் எல்லாம் புதுசாக தான் போட்டது.
அதை பிரச்சனை இல்லை. மற்றது என்ன கேட்டு வாங்க. எங்களோட கேட்க அடுத்த நாள் காலையில் நலிக்குவாங்க.
தம்பி
NX 160
என்ன 150
இன்ஜின் வரைக்கும்
150.
150.
சத்தத்தையா?
ஓ கேட்டேங்க, பைக் எடுத்து வர சொல்லிட்டாங்க. செலவு என்னமானு தெரியல, ஃபுல்லாக கழட்டி பார்த்தேன் செலவு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டு வர சொல்கிறானே.
இப்போ போயிட்டு எடுத்து வரத்தாங்க. இந்த பிளாக் இதோட முடிக்கணும். அடுத்தது வந்து நம்ம பைக் எடுத்துகிட்டு வந்து ஒரு பிளாக்காக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க.
வரலாம்.
இந்த பைக் வீடியோ வந்து ஃபுல்லாக நான் ஒரு இதாக ஒரு எபிசோட் 1, எபிசோட் 2, எபிசோட் 3யாக கொடுக்க பார்க்குறேன்.
அவன்கிட்ட கேட்போமா விட்டு.
அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு. ஸோ இதோட நம்ம வீடியோ முடிக்கிறேங்க. பாய் பாய், சி யூ. அடுத்த பிளாக்கில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.
அவன் என்னடா
அடுத்த பைக் டெலிவரிக்கு வந்து ரெடியாக இருங்க.
காட்டுவாங்களே எல்லாத்தையும் இதுல பிரச்சனை.
ஸோ.